வணக்கம். வருகின்ற பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அக்ஷய திருதியை தினம். சித்திரை மாதம் அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்று நாம் எந்த செயல் செய்தாலும் அது மேலும் மேலும் பெருகும் என்பதாலே அன்றைய தினம் நாம் செல்வத்தையும் தான தர்மம் செய்து புண்ணியத்தையும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம வீட்டுக்கு என்ன செல்வம் முக்கியமா வேணும் அப்படின்னா உணவுன்னு சொல்லக்கூடிய உணவு செல்வம். அதற்கு அடிப்படை காரணமா இருக்கக்கூடிய உப்பு வாங்கணும். அன்னைக்கு நம்ம உப்பு வாங்கினா நம்ம வீட்டுல செல்வம் பெருகும், தரித்திரம் அழிந்து செல்வம் பெருகும் சாஸ்திரம். அதே போல அன்னைக்கு புதியதாக ஊறுகாய் போட வேண்டும். ஊறுகாய் போட்டு வீட்டுல நிறைய வச்சிருந்தோம்னா மகாலட்சுமியோட வாசம் வீட்டுல அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே போல அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுக்க வேண்டிய புண்ணியத்தை, அதாவது அடுத்த தலைமுறைக்கு நாம் பாவத்தை சேர்த்து கூடாது, புண்ணியத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான தர்மங்கள் நிறைய செய்ய வேண்டும். தான தர்மங்கள் செய்தால் புண்ணியம் அதிகமாக சேர்ந்து நமது குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அது போலவே குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் பெற வேண்டும் என்பதற்காக அன்று கல்வி உபகரணங்கள்னு சொல்லக்கூடிய பேனா, பென்சில், இதெல்லாம் நோட்டு புத்தகம் இதெல்லாம் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் தானம் பண்ணுங்க, இல்லாத குழந்தைகளுக்கு தானம் பண்ணுங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அன்னைக்கு புதியதாக பென்சில், பேனா, நோட்டுலாம் வாங்கி கொடுத்து வீட்டுல முத முதல்ல எழுத வைங்க. அந்த செல்வம் அதிகமாக பெருகுவது நமது குடும்பத்திற்கு நன்மையை பயக்கும். தங்க நகைகள் தான் வாங்கணும்ன்ற அவசியம் இல்லை, அது ஒரு வெறும் விளம்பரம் தான். தங்க நகைகள் மட்டுமே வாங்க வேண்டும் என்று இல்லை, மற்ற செல்வங்களையும் சேர்த்துக்கலாம். நன்றி.